ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள்.
குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் 12 ராசிகளுக்கும் அற்புதமான பலன்களை தன் ஸ்தான பலத்தாலும் அருட்பார்வையாலும் அள்ளி வழங்குபவர். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குருவின் திருவருள் சகல மங்களங்களையும் சுபிட்சத்தையும் அளிக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம என்கிற மந்திரத்தை சொல்லி குருவை வணங்க நன்மைகள் தேடி வரும். ஒரு ஜாதகத்தில் ஏராளமான தோஷங்கள் கெடுக்கும் நிலையில் இருந்தாலும் கூட அப்படி தோஷம் ஏற்படுத்தக்கூடிய கிரகத்துக்கு குருவின் பார்வையோ தொடர்போ இருந்தால் அது கெடுதல்களை செய்யாது என்பது சிறப்பு. அப்படிப்பட்ட குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியில் இருந்து அடுத்த ராசிக்கு பெயர்வார். சில நேரங்களில் அதிசாரமாகவும் வக்கரமாகவும் முன்னும் பின்னும் உள்ள ராசிகளுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்வதும் உண்டு. அந்த வகையில் தற்போது தன் பகை வீடான மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் பிரவேசித்து உச்சமடைய போகிறார். வரும் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி கடகத்தில் பிரவேசிக்கும் குரு பகவான் டிசம்பர் 5ஆம் தேதி வரை அங்கேயே தங்கியிருந்து பலன் தரப்போகிறார். அதன் பின் வக்கரமடைந்து மிதுன ராசிக்கே திரும்புவார். இதில் குரு பகவானின் அதிசார காலம் மட்டும் என எடுத்துக்கொண்டால் 48 நாட்களுக்கு குரு கடகத்தில் பூர்ணமாக சஞ்சரித்து அற்புதமான பலன்களை தரப்போகிறார். அடுத்த ஆண்டு நிகழும் குரு பெயர்ச்சிக்கு பின்னர் ஓராண்டு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதற்கான முன்னோட்டமாக இந்த 48 நாட்களும் அமையும் என்றால் அது மிக இல்லை. அந்த வகையில் இதில் அற்புதமான பலனை பெறப்போகும் ராசிக்காரர்கள் என்றால் முதலில் மிதுன ராசியை சொல்லலாம். ஜென்ம குருவாக இருந்தவர் தனஸ்தானத்துக்கு நகர்வது நல்ல மாற்றமாகும். கன்னி ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து உற்சாகத்தை கொடுக்கப் போகிறார். விருச்சக ராசிக்கு 9இல் அமர்ந்து ஆசுவாசப்படுத்தப் போகிறார். மகர ராசிக்கு 7இல் அமர்ந்து ஆனந்தமான வாழ்வை தரப்போகிறார். மீனராசிக்காரர்கள் கஷ்டங்கள் நீங்கி சுகமான வாழ்வை அனுபவிப்பார்கள். மற்றபடி தனகாரகரான குரு பகவான் உச்சம் அடைவதால் உலகெங்கும் பணத்தட்டுப்பாடு ஓரளவு நீங்கும். வாரா கடன்கள் வங்கிகளுக்கு அதிகம் வசூலாகும். மழையளவு உயரும். உணவுப் பொருள் உற்பத்தி அதிகரிக்கும். விருச்சிக ராசியை குரு பகவான் பார்ப்பதால் பூமி விலை உயரும். ரியல் எஸ்டேட் சூடுபிடிக்கும். மருந்து பொருட்களின் விலைகள் குறையும். குரு பகவான் மகர ராசியை பார்ப்பதால் அந்நிய முதலீடுகள் அதிகரிக்கும். குரு பகவான் மீனராசியை பார்ப்பதால் கல்வித்துறை நவீனமாகும்.
பதிப்பகத்துறை, கேட்டரிங், சட்டம், CA, civil, architect துறைகள் வளர்ச்சியடையும். இந்த அதிசார பெயர்ச்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வசீகர தோற்றமும் வார்த்தை சாதுரியமும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, தற்போது இரண்டாம் வீட்டில் குரு பகவான் இருந்து அருள் செய்து கொண்டிருக்கிறார். தேவையான பணவரவு வருவதால் பெரிய கவலைகள் இல்லாமல் இருக்கிறது என்ற நிலைமைதான். ஆனால் அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் மூன்றாம் இடமான கடகத்தில் அடியெடுத்து வைக்கிறார். மூன்றாம் இடத்து குரு முடகுரு. எனவே இந்த குரு பெயர்ச்சி என்னவெல்லாம் செய்யுமோ என்கிற அச்சம் ஒரு சில ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட பயம் எதுவும் தேவையில்லை. இயல்பாகவே குரு பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி மட்டுமல்ல, அஷ்டமாதிபதியும் கூட. அஷ்டமாதிபதி தனக்கு அஷ்டமத்தில் சென்று மறைவது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பலகாலம் முயற்சித்தும் கொடுத்து திரும்ப வராமல் இருந்த கடன் தொகை கைக்கு வரும். செல்வாக்கு அதிகரிக்கும். எல்லா வகையிலும் நல்லது நடக்கும். திடீரென சொத்து வாங்கும் அமைப்பு உண்டு. நட்பு வட்டம் விரிவாகும். அரசு சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக முடியும். முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக முடியும். இதுவரை உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவர்கள் விலகி போவார்கள். குரு பகவானின் பார்வை ஏழாம் வீட்டில் படுவதால் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த யூகு விலகி அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். திருமணத்திற்காக காத்திருக்கும் ரிஷபராசி இளைஞர்களுக்கு நல்ல வரன் அமையும். திருமண பேச்சுவார்த்தை சுகமாகும். ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் நகைகள், ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர இருந்த தடைகள் அகலும். குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் சேமிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பாக ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் காத்திருக்கிறது. வியாபாரிகளுக்கு இது ஏற்றமான காலமாக இருக்கும். பல புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். அதன் மூலம் நல்ல லாபம் வாய்க்கும். வேலையிடத்தில் இதுவரை தொல்லையாக இருந்த அதிகாரி சமாதான போக்கை கடைபிடிப்பார். சிலருக்கு சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைக்கும். பணியில் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். ஆண்டு கிரகங்களான சனி, ராகு, கேது ஆகியவற்றின் சஞ்சாரங்கள் ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த குருவின் அதிசார பெயர்ச்சியும் உங்களுக்கு நன்மையே தரும். அவசர முடிவுகளை தவிர்த்து நிதானமாக செயல்பட்டு இறை வழிபாட்டில் ஈடுபட்டால் சகல நன்மைகளும் தேடி வரும். வெள்ளிக்கிழமைகளில் சிவ வழிபாடு செய்யுங்கள். வெள்ளீஸ்வரர் என்னும் திருநாமத்தோடு ஈசன் அருள்பாலிக்கும் தலங்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். வாழ்க்கையில் ஒருபடி முன்னேறும் காலமாக இந்த குரு பெயர்ச்சி காலம் அமையும்.
சிறப்பு தொகுப்பு: தோஷங்களை நீக்கும் கற்பூர பரிகாரம். வாஸ்து சாஸ்திரங்களின்படி வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வர பல வழிகள் உள்ளன. வருமானம் பெருக, வீட்டில் உள்ள கண் திருஷ்டி நீங்க, வேலை கிடைக்க, பல சுப பலன்கள் கிடைக்க சிறு விஷயம் செய்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வாஸ்துப்படி கற்பூரம் மற்றும் கிராம்பு எரிப்பது பல பிரச்சனைகளை சமாளிக்கும்.
இரவில் கிராம்பு வைத்து கற்பூரம் கொளுத்துங்கள். ஆசைகளை நிறைவேற்றும் சக்தி கற்பூரத்திற்கு உண்டு. உங்கள் விருப்பம் நன்றாக இருந்தால் அது நிச்சயம் நிறைவேறும். பண பிரச்சனைகளில் இருந்து விடுபட சனிக்கிழமை இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை வெள்ளிக்கிண்ணத்தில் எரிக்கவும். இப்படி செய்தால் பண பற்றாக்குறையை போக்கலாம். வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை விரட்ட கற்பூரம், கிராம்பு மற்றும் ஏலக்காய் நன்றாக வேலை செய்யும். இவை தீய சக்திகளை வீட்டில் இருந்து விலக்கி வைக்கும். கற்பூரம், 5 ஏலக்காய், 5 கிராம்பு ஆகியவற்றை ஒரு பாத்திரத்தில் எடுத்து எரிக்கவும். முதலில் பூஜை அறையில் வைத்து எரித்துவிட்டு அந்த புகையை வீட்டின் மூலை முடுக்கெல்லாம் பரவவிட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் வீட்டில் அமைதி உண்டாகும், கண் திருஷ்டி நீங்கும், எதிர்மறை ஆற்றல்கள் அகற்றப்படும். வீட்டில் இருப்பவர் மீது தீய பார்வை இருந்தால் அது நீங்கும். இவற்றை எரிப்பதன் மூலம் வீட்டில் உள்ள எந்த நோய்வாய்ப்பட்ட நபரின் உடலில் இருந்தும் அந்த பிரச்சனைகள் நீங்கும், ஆரோக்கியம் மேம்படும். சனிக்கிழமை அன்று மாலை வீட்டில் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை எரிப்பது குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியையும் அன்பையும் தரும். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், எதிரிகளிடமிருந்து விடுபடுவார்கள். மேலும் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை எரித்து வர வீட்டில் உள்ள பிணக்குகள் நீங்கும். சில சமயங்களில் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்கள் தொழிலில் வெற்றி பெற முடியாது. இது போன்ற சமயங்களில் கற்பூரத்துடன் இந்த தீர்வை முயற்சிக்கவும். இந்த அணுகுமுறை நீங்கள் விரும்பிய வெற்றியை தரும். வேலை நேர்காணலுக்கு செல்லும் போது கற்பூரம் மற்றும் கிராம்பு எரிப்பது நல்லது. மேலும் 2 கிராம்புகளை வாயில் போட்டுவிட்டு வெளியே செல்லவும். நேர்காணலுக்கு செல்வதற்கு முன் அவற்றை அசைக்கவும். இப்படி செய்தால் வேலை கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். கடுகு எண்ணெயில் 2 கிராம்புகளை போட்டு காலையில் கடவுளுக்கு அருகில் தீபம் ஏற்றவும். அதன் பிறகு நேர்காணலில் கலந்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் தொழிலில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்கும், நல்ல வேலை கிடைக்கும். திருமண உறவில் சிக்கல் இருந்தால் வெள்ளி அல்லது வேறு ஏதேனும் பாத்திரத்தில் கற்பூரத்தை எரிக்கவும். அறையின் மூலையில் 2 கற்பூரங்களை வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் இரவில் கற்பூரம் மற்றும் கிராம்புகளை எரிப்பதால் வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கும். 6 கற்பூரம் மற்றும் 36 கிராம்புகளை எடுத்து வீட்டில் தூவி வர உங்கள் திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அதை முழு மனதோடு தெய்வ நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்து வந்தால் மட்டுமே பலன் கிடைக்கும். எனவே நம்பிக்கையோடு செய்து பலனை பெறுங்கள். நல்லதே நடக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.